துளசி, தட்டாம்பயிர் குழம்பு வேணுமா உனக்கு?
ஆ
வேக வச்சு தரவா?
வேக வச்சு.
வேக வச்சு தரவா?
ம்.
சரி. இந்த தட்டாம்பயிரை உரிச்சு நல்லா வெங்காயம், தக்காளி, சீரகம் இதெல்லாம் வறுத்து போட்டு கடைஞ்சி சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமாடா உனக்கு?
ஆஹா.
இவன் வேக வச்சு தர சொல்றியா? சரி, புளிச்சக்கீரை கொஞ்சோண்டு இருக்கு.
ம்.
கொஞ்சம் புளிச்சக்கீரை உனக்கு மாத்திரம், அப்புறம் எல்லாத்துக்கும் சாப்பிட வேணும்ல? ஆ, எல்லாத்துக்கும் சேர்த்து பிடுங்கணும்ல?
ம். ம். ம்.
இந்த ஒரு நாலு தலை இருக்கு, பிடிங்கிட்டு போயிடலாமா?
ம்.
சரி, புளிச்சக்கீரை கரைஞ்சு சாப்பாடு வடிச்சு தரவா, இல்லை கேப்பக்களி கிண்டி தரவா?
ம். ம்.
ஆ,
சாப்பாடு.
ஏன் சாமி கேப்பக்களின்னா சாப்பிட மாட்டியா?
ம்.
கேப்பக்களி கேழ்வரகு களி எவ்வளோ நல்லது தெரியுமா உடம்புக்கு?
ம்.
அந்த காலத்துல எல்லாம் அந்த கேழ்வரகு, கோதுமை, வெள்ளைச்சோளம் இதெல்லாம் சாப்பிட்டதுனாலதான் நூறு வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. இந்த காலத்துல இருக்கிறவங்க பத்து வயசுலயே ஹார்ட் அட்டாக் வருது. என்னத்த சொல்றது?
அம்மா துளசியை தள்ளிக்கணும்மா மண்டை.
துளசி, மண்டையெடு துளசி, தள்ளிக்க.
அம்மா, கொஞ்ச நேரம் சைக்கிள் விட்டா.
ம், வா, இங்கிட்ட இருந்து ஓட்டு வா, இங்கிட்டு வா. ஆ, ஓட்டு. ஆ, ஏறி ஓட்டு.
ம்.
ஆ, சரி ஓட்டு.
உருட்டு.
நான் வேணா சைக்கிளில் பின்னாடி உட்காந்துக்கிட்டுமா?
ஆ.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. நான் வேணா பின்னாடி உட்காந்துக்கிட்டுமா?
ஆ.
ஆ, பின்னாடி உட்காந்துக்கிட்டுமா?
ஆ. ஆ.
நீ ஏறி ஓட்டுறியா?
ம்.
ஆ, அம்மா உட்கார வச்சு ஏறி ஓட்டுறியா?
ம்.
சரி ஓட்டு ஓட்டு ஓட்டு, அம்மா பாக்குறேன், ஓட்டு ஓட்டு.
அம்மா கை பேர் நொய்த்தம்மா, கை பேர் நொய்த்தம்.
சரி உருட்டு, கொஞ்ச நேரம் மேல தூக்கி தெரியுது அதை மொய்த்து.
ம்.
துளசி, துளசி, கொம்ப கொண்டாவே, அம்மா ஓட்டுறேன் சைக்கிளை. கொண்டாவே, கொண்டாவே, கொண்டாவே சைக்கிள. மொய்த்தே மொய்த்தே, சைக்கிள்ல காத்து இருக்கா?
ம். ம். ம்ஹும்.
காத்து இல்லையா?
அம்மா, இது இரும்பு சைக்கிள்.
அம்மா உள்ள ப உள்ள இது இருக்கு, புல்லா இருக்கு.
ஆ, மேல தூக்கி பிடி, செல்ல மேல தூக்கி பிடி.
உள்ள புல்லு இருக்கு.
ம்,
கம்பி இதுல.
ஓட்டலாமா?
ம்.
ஆ,
ஆ.
ஓட்டிடுனா? ஏய் இருடா,
ம். தள்ளி தள்ளிட்டு வரானா?
ஏய் தள்ளாதடா.
இப்பதான் சைக்கிள் ஓட்டி பழகுறேன் நான். எப்படி என்னடா சைக்கிள் அழுத்த முடியல, கீழே விழுந்துருவேன் போல நானு.
ம்
என்னடா சைக்கிள் ஒழுங்காவே ஓட்ட முடியல.
ம் தூக்கி தருவேன்.
ஒரு வரேன். எப்படிடா இப்படி அழுத்தணுமா?
ம்.
கீழே விழுந்துட வேண்டாம் சாமி, அவ்வளவுதான் அது. சரி துளசி, நீ ஓட்டு, அம்மா பின்னாடி உட்காந்துக்கிறே வா. நீ ஓட்டு, சரி பிடிச்சிக்க, ஓட்டு.
அம்மா நான் ஒருத்தன். மா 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 நான் ஒருத்தன்.
துளசி நீ போய் செல்லப்படி, அவன் அவன் ஓட்டட்டும், நான் ஏறி உட்காந்துக்கிறேன்.
ஓடி ஓடி போ பொடி டி ನೋಡಿ விரல் முடிச்சுட்டா. ஆம்.
நீ வரல மறைச்சிட்டா,
ಹೆಂಗ್ ಮಾಡೋದು?
நீ வரல மறைச்சிட்டா. நான் ஓட்டு.
ಹೆಂಗ್ ಮಾಡೋದು?
நான் உட்காந்துக்கிறேன்டா பின்னாடி. இங்கிட்டு வா நீ. ஆ போது போது போது. ஆ ஆ ஏ ஓட்டு. ஆ ஏட்ரா, இது ஏட்ரா. ஆ ஓட்டு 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 ஓட்டு. ஐயோ கீழே போட்டு எடை சேர்த்து கீழே போட்டுருவாடா நீ. சரி ஓட்டு ஓட்டு. சரி நீ ஏன் ஓட்டு சரியா? எனக்கு வேலை நிறைய.
இதானேம்மா.
சரி ஆஃப் பண்ணு.
ஆமாதா.
ம்.